வணக்கம். தன்னம்பிக்கை மிகுந்த நபர்களோட தனித்துவமான ஏழு குணங்கள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அழகு, அறிவு, ஆற்றல் போன்ற குணங்கள் ஒரு நபருக்கு இருந்தாலும் தன்னம்பிக்கையே அவரை மிகச்சிறந்த மனிதராக மாற்றுகிறது. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்களின் தனித்துவமான ஏழு குணங்களை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்திருக்கிறார்கள். தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் தங்களோட பலம் மற்றும் பலவீனங்களை ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பலவீனங்களை பட்டியலிட்டு அதிலிருந்து எப்படி வெளியே வருவது அப்படின்னு யோசிச்சு ரொம்ப சீக்கிரமாவே தன்னோட பலவீனங்களையும் பலமா மாத்திக்க முயற்சி பண்றாங்க. தன்னை பற்றிய முழுமையான புரிதல் இவங்களுக்கு எப்பவுமே இருக்குது. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்களால மட்டும்தான் தன்னோட பலவீனங்களை ரொம்ப எளிமையா பலமா மாத்திக்க முடியும். இரண்டாவது, உடையிலும் உடல் மொழியிலும் நேர்த்தி. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் தங்களுக்கு பொருத்தமான உடைகளை அணிகிறாங்க. அந்த உடைகள் அவர்களை ரொம்பவுமே கம்பீரமா காட்டுது. அதே சமயம் மதிப்பு மிக்கவர்களாகவும் மாத்துது. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் அவர்களோட உடல் மொழியையும் மிகவும் நேர்த்தியா வச்சுப்பாங்க. நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்து நிற்பது, நிமிர்ந்த நன்னடை, பிறரின் கண்களை பார்த்து பேசுதல், சிறு புன்னகையுடன் உரையாடலை தொடங்குதல் போன்ற நேர்த்தியான உடல் மொழியை வெளிப்படுத்துறாங்க. இது மூலமா பார்க்கறவங்களுக்கு அவங்க ரொம்பவுமே தன்னம்பிக்கை உள்ள நபர்களா எளிமையா புலப்படுறாங்க. மூன்றாவது, உடல் மன ஆரோக்கியம். தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் தங்களோட உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த அக்கறை செலுத்துவாங்க. தங்கள் உயரத்துக்கு ஏற்ற எடையை பராமரிப்பதிலும் உடற்பயிற்சி செய்வதிலும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதே நேரத்துல தங்களோட மனசையும் ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறாங்க. நல்ல எண்ணங்கள், தெளிந்த சிந்தனை, நேர்த்தியான செயல்பாடு போன்றவற்றை அவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இது மூலமா அவங்க உடல் மற்றும் மனசை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்க முடியுது. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் மாதிரி நம்மளும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கடைபிடிக்கணும். அப்பதான் எந்த ஒரு செயல்லையும் எளிமையா வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். நான்காவது, நல்ல நட்பு. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்களோட நண்பர்கள் எப்பவுமே தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் நேர்மறை எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க.
தங்களோட சுயமரியாதையை அதிகரிக்கக்கூடிய மற்றும் ஒத்த எண்ணம் கொண்ட நண்பர்களோட மட்டும்தான் இவங்க பழகுறாங்க. தன்னை போலவே அவங்களும் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. தன்னை சுத்தின சூழலை ரொம்ப பாசிட்டிவாக அமைச்சுக்கிறாங்க. ஐந்தாவது, கற்றுக்கொள்வதில் ஆர்வம். ஆமாங்க, தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் எப்பவுமே புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல ரொம்பவுமே ஆர்வமா இருப்பாங்க. முடியாது அப்படிங்கிற வார்த்தை இவங்களோட அகராதியில கிடையவே கிடையாதுங்க. கடினமான காரியங்களை கூட முயற்சி செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த தன்னம்பிக்கை மிக்க நபர்கள். தெரியாத விஷயங்களை கூட தெரிஞ்சு அறிஞ்சு கத்துக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாது அப்படின்னு சொல்லி விற்ற மாட்டாங்க. திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு எத்தனை முறை தோல்வி வந்தாலும் திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆறாவது, தைரியமானவர்கள். ஆமாங்க, தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் அச்சப்படுவது கிடையாது. எந்த ஒரு காரியத்திலையும் தைரியமா இறங்கக்கூடியவங்க. அந்த பின் விளைவுகளை பத்தி நல்லா யோசிச்சு தெரிஞ்சு அதுக்கு பின்னாடி செயல்ல இறங்கக்கூடியவங்க. இவங்களோட நேர்மறையான எண்ணங்கள் இவங்களோட துணிச்சலுக்கு ரொம்பவுமே துணை நிற்கக்கூடியது. அதனால நம்மளோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பவுமே அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்மளோட நேர்மறையான எண்ணங்களை நல்லா தக்க வச்சுக்க முயற்சி பண்ணணும். ஏழாவது, பொறுப்புகளை ஏற்பாங்க. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் தலைமை பண்பு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. தங்களுக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகளை தட்டி கழிக்காம செய்யக்கூடியவங்க. அதுல உள்ள சவால்கள் மற்றும் சங்கடங்களை சந்திச்சு தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை ரொம்பவுமே சரியா செய்யக்கூடியவங்க. தங்களை போலவே பிற நபர்களையும் தன்னம்பிக்கை உள்ள நபர்களா மாற்றுவதற்கு ரொம்பவுமே முயற்சி செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களை போலவே உங்க நண் நண்பர்களையும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கேர் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்டு இது போல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.